ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளான ஜவ்வரிசி லட்டு வந்து பண்ண போகிறோம். ஒரு பவுலில் ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்து 2 முறை நல்லா கழுவிட்டு தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. நைலான் ஜவ்வரிசி பார்த்து வாங்குங்க. ஜவ்வரிசி வந்து நல்லா பொடிசாகவே இருக்கணும். பொடிசாக இருந்தால் மட்டும்தான் ரெசிபி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியை வந்து வடித்து எடுத்ததுக்கப்புறமா தேவையான தண்ணியை ஊற்றி ஒரு 1.5 மணி நேரம் வந்து ஊற விட்டுடுங்க. 1.5 மணி நேரம் ஊற விட்டிங்கன்னா நல்லா அழகாக ஊறி வந்துடும். ஜவ்வரிசி வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இதில் உள்ள தண்ணியுமே நம்ம வந்து வடிகட்டி எடுத்துடணும். ஒரு கடாயில் நெய் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸ் எல்லாமே போடுங்க. இதில் வந்து பாதாம் பருப்பும் நம்ம சேர்க்கலாம். நான் வந்து நட்ஸு கம்மியாக தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நட்ஸ் எல்லாமே இன்னொரு பவுலில் மாற்றிக்கோங்க. வடிகட்டின ஜவ்வரிசியை வந்து அந்த நெய்யிலே போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா மிதமான சூட்டில் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இதில் இருக்க தண்ணி எல்லாமே அதுவாகவே உறிஞ்சி சாஃப்டாக வந்து வெந்துடும். கொஞ்சம் நெய்யும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கப் ஜவ்வரிசிக்கு ஒரு கப் சர்க்கரை எடுத்து நல்லா மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கி விடுங்க. மொத்தமாக போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு வதக்கி விடணும். இனிப்பு வந்து கம்மியாக வேணும் அப்படிங்கிறவங்க வந்து 3/4 கப்பு சர்க்கரை வந்து சேர்த்தா போதும். ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் இல்லைன்னா நீங்கள் வந்து குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் வந்து பொடிச்சு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்திங்கன்னா இனிப்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜவ்வரிசி வந்து நல்லா நைஸாக வெந்திருக்கு. நெய்யில் வதக்கி வச்சுருந்த நட்ஸையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துக்கோங்க. உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா பக்குவமாக வந்திருக்கு. இதை வந்து இன்னொரு பவுலில் மாற்றிக்கோங்க. சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி லட்டு மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய்.